ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைவருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் வந்து எப்போ வந்து அப்டேட் பண்ணுவாங்க, அதோடைய hall ticket வந்து எப்போ அப்டேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. hall ticket வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. டிரைவருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் லிங்க் கீழே இருக்கு பாருங்க. ஸோ அதுதான் hall ticket download link. Other போஸ்டிங்க்கான download link வந்து ஃபஸ்ட்டில் இருக்கு பாருங்க, அதுதான் hall ticket download link. வெப்சைட்டுடைய லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த டவுன்லோட் லிங்க்லாம் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து அப்ளிகேஷன் நம்பர் அல்லது இமெயில் ஐடி, அடுத்ததான் டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு கேப்சா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான hall ticket download link வந்து டவுன்லோட் ஆகிடும். இதில் எதனா உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ரீப்ளை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான hall ticket வந்து வந்துடுச்சு. ஸோ அதான் கான்செப்ட். தெரியாத நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.